ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மீன் குழம்பு செய்ய போகிறோம். மீன் வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுவும் மண் சட்டியில் செய்ய போகிறோம். மண் சட்டியில் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதை வந்து வீட்டிலேயே எப்படி நம்ம செய்யலான்னு இப்போ பார்க்கலாம். மசாலா அரைச்சிக்கலாம். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கப் வந்து துருவிய தேங்காயை வந்து சேர்த்துருக்கேன். ஒரு கையளவு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிடலாம் மிக்சியில். சின்ன வெங்காயம் சேர்க்குறது வந்து அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. அதனால் மீன் குழம்புக்கு சேர்க்கும்போது இன்னும் சுவையாக இருக்கும். நீங்கள் மீன் குழம்பு செய்யும்போது இந்த மண் சட்டி யூஸ் பண்ணிக்கோங்க, அதுக்குன்னே வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் 2 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். அது கூட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். 2 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு தாளிக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா ஓரளவுக்கு கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து சீக்கிரமாகவே வதங்கிரும். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு வந்து அந்த பச்சை மிளகாவை சேர்க்கும்போது அதோட காரம் வந்து நல்லா இன்னும் அருமையாக இருக்கும். மீன் குழம்பு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா இருக்கும். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி வரட்டும். ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும் தக்காளி. இப்போ நல்லா வதங்கிருச்சு. குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய் தூளை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலேயே மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிடம் நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா மிளகாத்தூளோட கலர் மாறிடுச்சு. எண்ணெயில் வந்து லைட்டாக பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ போதும் வதக்குனது. அரைச்சி வச்சுருந்த மசாலாவை வந்து நம்ம சேர்த்துடலாம். பச்சையாக தான் வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் அதோட வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயில் ஒரு 5 நிமிடம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு, அந்த வாசனையும் போயிருச்சு. மசாலாவை கழுவி வச்சுருக்க தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். லெமன் சைஸ் அளவு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாம்.
இப்போது உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்போ தான் குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா அது கொதித்து வரட்டும். குழம்பு வந்து நல்லா காயணும். நல்லா அது வற்றி மேலே ரெட் கலராக வரும்போது தான் அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். குழம்பு இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. மேலே நொறு நொறையாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். நீங்களும் மண் சட்டியில் குழம்பு வச்சுருந்தீங்கன்னா அது எப்படி இருந்தது, அதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். குழம்பு ஓரளவுக்கு காஞ்சிருக்கு. தண்ணி வந்து நல்லா வற்றி வந்திருக்கு. மேலே லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சிருக்கு. இப்போ நம்ம மீனை சேர்த்துடலாம். மத்தி மீனை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கோம் மஞ்சத்தூள் போட்டு. இப்போ அதை ஒன்று ஒன்றா குழம்புல சேர்த்துடலாம். நீங்கள் எந்த மீன்னாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் சின்ன மீன் சேர்க்குறப்போ இன்னும் குழம்பு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சின்ன மீன் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. மீன் எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக வந்து கிண்டி விட்டுக்கோங்க. ரொம்ப போட்டு கிண்டாதீங்க, மீன் வந்து உடைய ஆரம்பிச்சிரும். லேசாக கிண்டி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. மீன் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. அப்புறம் மீன் வெந்துருச்சுன்னா உடைய ஆரம்பிச்சிரும். இப்போது நல்லாவே மீன் குழம்பு நல்லா வற்றி வந்துருச்சு. மேலே நல்லா ரெட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எல்லா பக்கமும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. மீன் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். 10 நிமிடத்துலேயே வெந்துடும். அதனால் ரொம்ப போட்டு கிண்டாதீங்க. சுவையான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை சூடான சோறில் வந்து இந்த மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம Tasty Recipe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து இதே மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா பெல் பட்டனை நீங்கள் அமுத்தி பாருங்கள். இதே மாதிரி தொடர்ந்து எல்லா வீடியோவும் பார்க்கலாம்.